ஏண்டாவா? என்ன ஆம்பளைய கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்க?
This is Madras language. ஆம்பளைய வாமாம்போ, பொம்பளைய போடா அப்படிம்போம்.
அப்படியா?
அப்படித்தான்.
நீங்க கிட்டார் வாசிக்கிறவரு, ரசிகர்கள் உள்ளத்துக்குலாம் சொந்தமானவரு. உங்களை நான் சொந்தமாக்கிக்க போறேனே, அது சரிதானான்னு யோசிக்கிறேன்.
என்னுடைய கிட்டார் வாசிப்பினால லட்சோப லட்சம் உள்ளங்களையும் காதுகளையும் குளிர வைக்குது. நீ என் இதய ராணி, என் இதயத்தை உனக்கிட்ட திருட்டு கொடுத்துட்ட. நீயும் நானும் கிட்டாரும் கம்பியும் போலவும் ட்ரம்பட்டும் சைடம் மாதிரியும்.
வழக்கமா எல்லா ஆம்பளைங்களும் சொல்றதான் நீங்களும் சொல்றீங்க.
ஏய், லவ்ங்கிறது யூசுவல் ஃபார்முலா, அதுக்காக யாரும் பண்ணாமலா இருக்காங்க. Come on.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்.
ஏய், நான் ஃபாரின் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்கிறவன், எல்லாமே என்கிட்ட ஃபாரின் டைப்ல தான் இருக்கும். 500 வருஷம் நாங்க அட்வான்ஸா போயிட்டு இருக்கிறோம். அதனால எல்லாத்தையும் ஃப்ரண்ட்ல வச்சுட்டு மேரேஜ் மட்டும் பேக்ல வச்சுக்கலாம்.
அதான் முடியாது.
ஏன்டா முடியாது?
டேய்,
வந்துட்டான் பொண்டாட்டி தின்னவன்.
முதல்ல தாலியை கட்டு, மத்ததெல்லாம் அப்புறம்.
ஏய் அங்கிள்,
நம்ம நாட்டுக்கு உன்னோட நாகரிகம் ஒத்து வராதுப்பா. இந்த பாரு, நீங்க ரெண்டு பேரும் வயலு வாய்க்கா வரப்புன்னு சுத்துறத ஊர்க்காரங்க எல்லாம் பாத்துட்டாங்க. முதல்ல கல்யாணத்தை பண்ணு. ஏன்னா கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர்.
ஏயா, இப்ப நான் என்ன 5008 5020 நான் சொன்னேன்? அவசரப்படாத.
என்ன ஒரு மாதிரியா பேசுற?
இதெல்லாம் வீட்டுல கேட்கணும்பா.
என் பொண்ணை தொடும்போது என்கிட்ட கேட்டா தொட்ட?
டேய் மாமா, இந்த மாதிரி நீ அவசரப்பட்டு தான் எங்க அக்காவை அடிச்சு கொன்னு தனியா உட்கார்ந்து தின்னுருக்கிற. This is love. இதுல அவசரப்படக்கூடாது. பெருசா மீச வச்சிருக்க உனக்கெல்லாம் இத பத்தி புரியாது. நான் வீட்டுக்கு போய் இத பத்தி தீர யோசனை பண்ணி உனக்கு சாதகமான ஒரு நல்ல முடிவை என் அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி அனுப்புறேன். ஓகே, வர்றேன். Hi darling, I will meet again. Oh, this kiss நான் மறந்தே போயிட்டேன். கேட்ச்.
நக்கர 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 டண்ட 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 நக்கர டங்கர.
எல்லாரும் எக்ஸசைஸ் பண்ண 1 2 3 தான் சொல்லுவாங்க. இவன் என்ன கொட்டடி சொல்லி கொடுக்கான்? என்னங்க அது?
பார்த்தா தெரியல, தேக பயிற்சி. இந்த காலத்துல ஒவ்வொரு பொம்பளைங்களும் கண்டிப்பா தேக பயிற்சி பண்ணணும்ப்பா. ஏன்னா ஆம்பளை பசங்க பண்ற அட்டகாசம் இருக்குது. ஐயோ, அதனால அவங்க கிட்ட இருந்து சமாளிக்க ஒவ்வொரு பெண்ணும் உடம்ப இரும்பு மாதிரி வச்சிருக்கணும். இப்ப பாரு என்ன மாதிரி.
இந்த மாதிரி இருந்தா உன் மகளை எவன் கட்டிக்கிடுவான்? ஒரு பேச்சுக்கு சொன்னாங்க.
ஆமா, நீ மட்டும் தனியா வந்திருக்க, உன் கூட ஒருத்தர் வருவானே துந்தனா வாசிப்பு, எங்க?
அவர் ரொம்ப கவலையா இருக்காருங்க.
என்ன கவலை?
நீங்க ஏதோ தாலி கட்ட சொன்னீங்களா, அவர் மெட்ராஸ் போயிட்டு வந்தா முடிவு எடுப்பாராம்.
தாலி தானே கட்ட சொன்னேன், அணையவா கட்ட சொன்னேன்?
அணை கட்டுறது ரொம்ப ஈஸிங்க, தாலி கட்டுறது ரொம்ப சிக்கலுங்க. என்ன இது லவ் பண்றது அந்த என்ன அடிச்ச?
நீயும் தானே கூட வந்த. அடே, காதலிக்கிறவனை கூட மன்னிச்சிடலாம், ஆனா காதலுக்கு செட்டப் பண்ணி கொடுக்கிற ஒன்ன மாதிரி ஆளுங்களை மன்னிக்கவே கூடாது. தூக்கி போட்டு மிதிக்கணும். ஏண்டா மெட்ராஸ்ல இருந்து பேண்ட் செட்டை போட்டுக்கிட்டு வந்து இங்க உள்ள பொம்பளைங்களை காதலிப்பீங்க, அம்போன்னு விட்டுட்டு ஓடி போயிருவீங்க. கிராமத்துல இருக்க நாங்கெல்லாம் என்ன இழிச்ச வாயினடா.
டேய், பொம்பளை பின்னால ஒளியாத, ஒழுங்கா நாம இருந்தா வெளிய வா.
ஐயோ வேண்டாப்பா.
நான் ஒழுங்கு ஆம்பளை இல்ல.
அப்பப்பா அவர் அடிக்காதீங்கப்பா, அவர் பாவம் அப்பாவிப்பா.
அப்படியாடா?
ஆமாங்க.
அப்படின்னா நான் சொன்னது கேப்பியா?
கேக்குறேங்க.
நீ என்ன பண்ற, உன் துந்தனா வாசி கிட்ட போய் உங்க மாமா வீட்டுல புதுச்சட்டை புது வேட்டி கொடுத்து விருந்து வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வீட்டு தள்ளிட்டு வந்துரு. அருமையான விருந்து வச்சிடுறேன்.
அருமையான விருந்துன்னா
தாலி கட்ட மாட்டேன்னு சொன்னான்ல, வச்சிரு.
ஓ, இந்த விருந்தா? இதுக்கு தானே நான் காத்துக்கிட்டு இருக்கேன். குடுக்கறதான் குடுக்குறீங்க, கொஞ்சம் காரம் சாரமா கொடுங்க. வேணான்னு சொல்லுவாரு, நீங்க விட்டுறாதீங்க. அவர் கத்துனாலும் சரி கதறினாலும் சரி, நீங்க குடுக்கறத குடுங்க. நான் இப்ப போய் கூட்டி வந்துடுறேன்.
நிக்காத, ஓடு.
அண்ணா,
வாடா. அந்த பொண்ணை கட்டிக்க மாட்டேன்னு சொன்னே, அவங்க அப்பா என்ன சொன்னா?
அத பத்தி அவர் கவலைப்படல. என்ன உங்க அசிஸ்டன்ட்னு தெரிஞ்சதும் என்ன வரவேற்பு தெரியுமா?
ரியலி?
நான் வேண்டாம் வேண்டான்னு சொன்னேன், மாட்டே மாட்டேன்னு சொன்னேன். என்ன உட்கார வச்சு சாப்பாடு போட்டாங்களே.
இதான் சாக்குன்னு ஒரு புடி புடிச்சிருப்பிய நீ.
ஆமா, சின்ன விருந்துனாலும் என் எலும்பே உடஞ்சு போச்சுல.
எலும்பா? சிக்கன் எதுவும் போட்டாங்களா?
இல்லண்ணே, நல்லி எலும்பு.
ஓ நல்லி.
ஆமா, நீங்க மெட்ராஸ் போறதுக்குள்ள உங்களுக்கு புது வேட்டி புது சட்டை எடுத்து கொடுத்து பெரிய விருந்தே வைக்க போறாங்களாம்.
அவன் ஜென்டில்மேன்ரா.
ஆமா, அப்புறம் என்ன போலாமா?
போலாம். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன என்ன கண்டிஷன்?
என்னுடைய popularity, personality, capacity, university, Madras city இதையெல்லாம் பார்த்து எனக்கு அவங்க ஒரு ஆடம்பரமான தடபுடலான வரவேற்புகள் கொடுக்கலாம், நடக்கலாம். இதையெல்லாம் பார்த்து பொறாமையில நீ கண்ணீர் வடிக்க கூடாது.
நான் எதுக்குன்னா கண்ணீர் வடிக்க போறேன்?
Okay?
Okay.
Good morning, good morning, good morning everybody.
வாங்க மாப்பிள்ள,
இப்பதான் நீங்க எல்லாம் மனுஷனுக்கு ஆகி இருக்கிறீங்க. இந்த தாலி கட்டுற பிரச்சனைய பின்னால வச்சுக்கலாம் நீ அசிஸ்டன்ட் கிட்ட சொல்லி அனுப்புனீங்களா? Very good. இந்த பிரமாதமான கிட்டார் பிளேயரை தாலி கட்டு, ஆடு கட்டு, மாடு கட்டுன்னு நியூசன்ஸ் கொடுக்காம விட்டீங்களே, உங்களுக்கு எல்லாம் thanks. This is catch. ஏதோ உங்க சம்பிரதாயப்படி வருங்கால மாப்பிள்ளைக்கு புதுசா வேட்டியும் சட்டையும் கட்ட சொல்லி விருந்து கொடுக்கலாம்னு சொன்னீங்களாமே, கரெக்ட் டிசிஷன். எங்க வேட்டி சட்டை?
இந்தாங்க.
Thanks. Uncle, எங்க வருங்கால டார்லிங்?
முதல்ல வேட்டி சட்டையை கட்டுங்க, பொண்ணு பின்னால வரும்.
யார் இந்த தோல் தலைய?
நம்ம சொந்தக்காரர்.
Your relation? Nice head, go back. Hi, who is that lady?
இவங்களும் நம்ம சொந்தக்காரங்க தான்.
Your relation? Old is gold. Yes, come back. இன்னும் வரும்போது சட்டை போட்டிருந்தான். அங்கிள் ஓகே, வாங்க விருந்து சாப்பிடலாம். ஆமா, எங்க என் டார்லிங்?
முக்கம்மா, அதான்டா நான் வச்ச பேரு.
மூக்கம்மாவா?
சீக்கிரம் வாமா,
இத வந்துட்டேன்ப்பா.
என்னையா இது?
கல்யாண பொண்ணு மாலை போடுமா.
கட்டா தாலிய.
என்ன மேன் இது? விருந்துன்னு வேட்டி சட்டி எல்லாம் கொடுத்துட்டு இப்ப தாலி கட்ட சொல்றேன்.
அடிச்சி கட்டா தாலிய.
பேசாம தாலியை கட்டிடு. பயில்வா உயிரோட உன்னை வாழை மரத்துல வச்சு கட்டி அதோட கித்தாரை சேர்த்து ஆத்தோட அனுப்பிச்சிருவாரு. அப்புறம் அனாதை பணமாயிடுவ.
Shut up your nonsense. It is wrong. எல்லாருமா சேர்ந்து என்ன பிளாக்மெயில் பண்றீங்க. இது தப்பு.
எதுடா தப்பு? என் பொண்ணை தொட்டது தப்பு இல்ல, தாலி கட்ட சொல்றது தப்பா? இதோ பார், ஒழுங்கா தாலியை கட்டிரு, இல்ல உன் உடம்புல இருந்து நரம்ப உருவி கித்தார் வாசிடுவேன். கட்டா.
கட்டணுங்க மாமா. ஏனுங்க மாமா, இந்த தாலி கட்டும் போதுங்க மாமா கெட்டி மேலெல்லாம் கொட்டுவாங்களே மாமா, அது இல்லைங்களா மாமா?
இந்த நான் வாசிக்கிறேன்.
டேய் எட்டப்பா, கூட இருந்தே குழி வெட்டிட்டியாடா.
நீ கட்டு, அது கொட்டும்.
எங்கம்மா கழுத்து? ஓ, மேல மாத்திட்டாங்களா? வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்னங்க தாலி கீலின்னு ஒரே அமக்களமா இருக்கு, மாலையும் கழுத்துமா நிக்கிறீங்க? இன்னைக்கு ஆண்டிப்பட்டி அம்மன் கோயில்ல உங்க ஆட்டமாச்சே.
ஆட்டமா? அதாங்க கரகாட்டம். யார் ஆடுறது? நம்ம மூக்கமாதான். நீ கரகாட்டக்காரியா? டேய் மாமா, டேய் காலேஜ் போகணும்னு சொன்னியடா.
டேய்
ஆமாண்ணே, அந்த பொண்ணு சுடிதார் போட்டுருச்சு, அதனாலதான் சொன்னேன்.
ஐயோ, சுடிதார் போட்டவங்க எல்லாம் காலேஜ் பொண்ணுங்களா? டேய், இந்த சுடிதாரை இப்போ காலேஜ்ல படிக்கிறவங்க போடுறா, கம்பி மேல நடக்கிறவனும் போடுறா, பூம்பூ மாட்டுக்காரியும் போடுறா. இந்த சுடிதார போட்டா 50 வயசு கிழவியும் 30 வயசு குறைச்சு காட்டு. அப்படி கிழவிங்களை கல்யாணம் பண்ணி செத்து போனவங்க பல பேரு. அந்த சுடிதாருக்கு பின்னால் அலைஞ்சவங்க ரொம்ப பேரு. அந்த வரிசையிலேயே என்னையும் சேர்த்துட்டியாடா.
அட விடுங்கண்ணே, நீங்க அழகான பொண்ணாவில கட்டி இருக்கீங்க. அண்ணே, நாமெல்லாம் ஒன்னா வந்தோம், ஒன்னா இருந்தோம். இப்ப தனியா அந்த கிராமத்திலேயே விட்டுட்டு போறோம். நீங்க இந்த அண்ணியோடவும் அந்த மாமாவோடையும்.
அண்ணியோட இருக்க சொன்ன ஓகே, இந்த பன்னியோட இருக்க சொன்ன
டேய்
அண்ணே, கரகாட்ட ப்ரோக்ராம் கவனிச்சுக்கங்கண்ணே. அண்ணி, இந்தாங்க உங்க சீதனம். எங்கிருந்தாலும் வாழ்க.
பட்லி ஆத்தா ஈருள்ளி வேணுங்களா?
என்ன வேலை?
1 ரூபா.
என்னது 1 ரூபாயா?
அது ஏன் தாயி ஆனை விலை குதிரை விலை சொன்ன மாதிரி ஆனு வாயை திறந்துட்ட. இத பார் தாயி, அரிசி விலை, பருப்பு விலை, பாசி விலை, ஊசி விலை, தாலி விலை, தங்க விலை எல்லாமே ஏறி போச்சு. தென்மலை மேல ஏறி தேக்கு மரத்தை எடுத்து உச்சி நோவ சுமந்து வந்து பிச்சி பூ மாதிரி கடந்தி எடுத்தது தாயி. பணங்காசெல்லாம் பார்க்காம
என்னடி அது?
ஆயா அது ஏமி ராயா? கல்லு கல்லு மர்చిపోయాను మర్చిపోయాను.
என்னப்பா சொல்ற?
ఈరుగుడి వాங்கிக்க சொல்ல ஆயா.
நீ பேசுறதே பொதிய மலை காத்து மாதிரி இருக்கு. சரி, ரெண்டு வாங்கிக்கோங்கடி.
ஆமாங்கடி, ரெண்டு வாங்கிக்கோங்கடி. ఇది కావాలా? ఇది కావాలా?
అయ్యో చెడిపోయింది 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 అంతా తీసుకోండి, డిస్కౌంట్ డిస్కౌంట్ కుడుకరద కుడతాయి.
இந்தா.
అమ్మా ఈరుగుళి ఈరుగుళి ఈరుగుళి. ஏன் தாயி ஈరుగుளி வேணுங்களா?
ஏயா, எங்களை பார்த்தா ஈர் பத்தின பரம்பரை மாதிரியே தெரியுது.
ஆடா அது ஏனுங்கம்மா அப்படி பேசி புட்டீங்க? பொண்ணுன்னு பிறந்தா தலையில ஈரும் பேனும் இருக்கத்தானே செய்யும். கல்யாணம் ஆன பொண்ணுங்க பணம் காசோட வராளுங்களோ இல்லையோ, நிச்சயமா ஈரும் பேனோட தான் வருவாளுங்க. எதுக்கு ஒண்ணு வாங்கி வைங்க, பின்னாடி உதவும்.
வேணாம் போயா.
ஆயா
அசோத, பொம்பளைங்க இருக்கிற வீட்டுல ஈர்வலி இருக்கிறது நல்லது. ஒண்ணு வாங்கி வையேன்.
ஆயா நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. வாரி பாருங்க, புடிச்சிருந்தா பிற வாங்கிக்கலாம். இந்தாங்க. ஐயோ பாப்பாக்கு அடிப்படி போயிருந்து அடிப்படி.
ஏய், என்ன இது?
தப்பா நினைச்சுக்காதீங்க, என் வேலை முடியணுங்கிறதுக்காக இதோட வேலை முடிக்காம கொண்டு வந்துட்டேன். இந்தாங்க வேற ஈர்குலி, பாகா வாரி பாருங்க.
இது முன்னாடியே கொடுத்துருக்கலாம்ல. என்ன விலை?
பெரிய இடத்துல பேரெல்லாம் பேசுறது இல்லைங்க, குடுக்கறத குடுங்க, வாங்கிட்டு போறேன்.
இந்தா 2 ரூபா வச்சுக்க.
அப்படின்னு போய் சொன்னா போயிட்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
ஏய்,
ஆயாக்கு பெத்து பெத்து மனசு. குஜு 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 குஜு.
காசு வாங்கிட்டல, இடத்த காலி பண்ணு.
ஈர்குலி ஈர்குலி.
அட ஏப்பா அழுவுற?
இந்தியாவிலேயே கரகாட்டத்துக்கு கிட்டார் வாச்சது நான் ஒருத்தனா தாயா இருக்க முடியும். என்னைய அங்க போய் ரோட்டு குத்துற?
இதோட 6வது வருஷம் இந்த பொண்ணுக்கு நான் நோட்டு குத்துறேன். நேத்து வந்த ஆளு நீ யாரையா கேட்கறது?
அது என் சம்சாரம் அப்பா.
அட இரியா, நாங்க மட்டும் இல்ல, மேட்டுப்பட்டி பண்ணையாரு, காட்டுப்பட்டி கந்தசாமி, இன்னும் இந்த ஊர்ல இருக்க எல்லாரும் வந்து நோட்டை குத்துவாங்க. அந்த இடமே நிறைஞ்சு போயிரும்.
ஐயோ,
இப்படிதான் என் சம்சாரம் போன வருஷம் இந்த கரகாட்டத்தை பார்க்க கூடாதுன்னு சொன்னா அவன் நான் ஒதுக்கி வச்சுட்டேன். இந்த திருவிழாவில இந்த பொண்ணு தான் வருஷம் வருஷம் வந்து ஆடணும், நாங்கெல்லாம் நோட்டு குத்தணும். இப்படி திரும்ப
வாங்க.
குயில பூடுச்சு கூண்டுல அடைச்சு கூவ சொல்லுகிற உலகம், மயில பூடுச்சு காலை உடைச்சு ஆட சொல்லுகிற உலகம். அது எப்படி ஆடும் ஐயா, இது எப்படி பாடும் ஐயா? ஓஹோ.